பாருங்கள், இன்றைக்கி அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கலுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி வந்து நான் முட்டை பணியாரத்துக்கு ஃபஸ்ட்டு ஊற போட்டுருவோம். ஏன்னா அது லாஸ்ட்டாக தான் செய்ய போகிறோம். இருந்தாலும் ஃபஸ்ட்டே ஊற போட்டுருவோம். நான் ஒரு படி சின்ன இதால் ஒரு பச்சரிசி ஒரு படி, புழுங்கல் அரிசி ஒரு படி, ஒரு டம்ளர் குட்டி டம்ளர் அதால் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். இப்போ வந்து கடலைப்பருப்பும் ஒரு டம்ளர் போட்டுக்கணும். இப்போ உளுந்து ஒரு டம்ளர். அந்த எண்ணெய் எதால் எடுக்கிறோமோ அதால் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ போட்டுக்கலாம். நான் சின்ன குட்டி டம்ளரில் தான் போடுறேன். இது உளுந்து ஒரு டம்ளர் போட்டுக்கணும். இதை போட்டுட்டு நல்லா அலசிடணும். அலசிட்டு ஊற வச்சிடணும். இது நம்ம சமைச்சு முடிக்கவும் இது வந்து ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அலசிட்டு 2-3 அலசு அலசிடணும். அலசிட்டு இது நாங்கள் மாட்டு பொங்கலுக்கு எப்போதுமே சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் செய்வோம். ஏன்னா இதிலே வந்து காஞ்ச மிளகாயும் போட்டு ஊற வச்சிடணும். சில பேர் சோம்பையும் ஊற போடுவாங்க. நான் சோம்பு அதோட இதெல்லாம் போயிடும், அதனால் சோம்பு லாஸ்ட்டாக போட்டுக்குவோம். இப்போ மட்டன் வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் எல்லாமே போடுவோம்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். முட்டை அவிச்சு வச்சுருவோம். எங்களுக்கெல்லாம் ஊரில் நிறையா வேலை இருக்கும். இது வந்து சிக்கன் 1 கிலோ வாங்கி அலசி நான் கடைசியில் மஞ்சள் தூள் போட்டு பெரட்டி வச்சிடுறேன். இன்னொரு வாட்டி அலசிக்கணும். இதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா, முட்டை விட்ற கோழி இருக்குல்ல, அதுதான் சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் அடிப்போம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு. அது கிடைக்காத ஒரு சில நேரத்தில் கிடைக்காது எப்போயாச்சும். அப்போ வந்து இந்த முட்டை பணியாரம் முட்டை வச்சுக்குவோம். இல்லைன்னா மேக்ஸிமம் அதுக்குன்னே நாங்கள் வாங்கி கொண்டாந்து விட்டு வச்சுருப்போம். முட்டை விட்ற கோழி தான் சாமி கும்பிட்றதுக்கு அடிப்போம். ஏன் நம்ம வீட்டில் ஆத்தா தாத்தாலாம் இறந்து போனாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த பட்டை லவங்கெல்லாம் எடுத்து போட்டுக்கணும். ஊர்லெல்லாம் நிறையா செய்வோம். நாங்கள் வந்து பக்கத்துலேயே எங்களுக்கு கடல் இருக்குது. அங்கே பெரிய மார்க்கெட் இருக்கும். அங்கே தான் எங்கே உள்ளவங்களும் வந்து வாங்குவாங்க. அங்கே போயிட்டு மீன் நண்டு இறாலு எல்லாம் வாங்கிட்டு வந்து காலையிலேருந்து வேலை இருக்கும். இதில் வேறு மாட்டுக்கு வந்து நிறையா அன்றைக்கி நல்லா தீனி போடணும். அன்றைக்கி நிறையா புல்லு பிடுங்கி போடணும். நிறையா போட்டு அது வயிறு ஃபுல்லாக வச்சுக்கணும். அன்றைக்கி மாடை சந்தோஷமாக வச்சுக்கிறது தானே மாட்டுப் பொங்கல். அதனால் அதுக்கு உள்ளதும் ஒரு பக்கெட்டு பண்ணிக்கணும். இங்கிட்டு வந்து அம்மாவுக்கெல்லாம் இங்கே வேலை இருக்கும் ஃபுல்லாக. இதிலே தான் வேலை இருக்கும் ஃபுல்லாக. கோழியை பிச்சு அதை வாட்டி அதை இது பண்ணி அதை சமைக்கணும். அப்புறம் இது மட்டன் வாங்கி கொண்டாந்து ஆடு ஊர்லேயே வந்து ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டு ஆளாளும் வந்து கூறு போட்டு வாங்கிக்குவோம். அது செய்வோம். எல்லாமே பண்ணுவோம். இங்கிட்டு வந்து மாவு அரைக்கணும். ஏன்னா மறுநாள் வந்து காணும் பொங்கலுக்கு வந்து இங்கே கோயிலில் விளையாட்டு வைப்பாங்க. அதனால அங்கே போவாங்க எல்லோரும். அதனால் வீட்டில் இங்கே உள்ளதெல்லாம் செஞ்சு வைக்கணும். நிறையா வேலை இருக்கும்.
அப்புறம் சாயந்தரம் ஆனால் மாட்டுக்கடைக்கு போய் பொங்கல் வைக்கணும். அப்புறம் மாட்டுக்கெல்லாம் அச்சு கட்டுறதுக்கு வந்து அச்சு புது அச்சு வாங்கணும். அதுக்கு வந்து பெயிண்ட்டு மாலை எல்லாம் வாங்கணும். அதனால வேலை நிறையா, எல்லாருக்குமே வேலை இருக்கும் அன்றைக்கி. அப்புறம் வீடெல்லாம் வந்து இந்த சாயந்தரம் ஆனோடனையும் அந்த பச்சரிசியை ஊற போட்டு கொஞ்சோண்டு துணியை கிழித்து அதுக்குள்ளே போட்டு அதை வந்து கோலம் போடுவோம். சூப்பராக இருக்கும் அந்த கோலம். காஞ்சோடனே வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும், அது நல்லாயிருக்கும். அப்புறம் மருதண்ணி அன்றைக்கி தான் போடுவோம். பறித்து கொண்டாந்து வச்சு ஆளாளும் சொல்லுவாங்க, இதை போய் இந்த இது வச்சு அரைச்சிங்கன்னா சுண்ணாம்பு வச்சு அரைங்க நல்லா செவக்கும், அதை வச்சு அரைங்க இதை வச்சு அரைங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வச்சு அரைச்சி அம்மியில் போட்டு அரைச்சி வச்சு போடுறது அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு என்னென்னா, எங்களுக்கு மாட்டுக்கடை வந்து எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கும். எல்லாமே எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கும். கோயில், குளம், ஸ்கூலு, மாட்டுக்கடை எல்லாமே எங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு எங்களுக்கு. இதை பாருங்கள், இது மட்டன் குழம்பெல்லாம் நிறையா வாட்டி நான் போட்டிருக்கேன். இதில் போட்டு நல்லா அந்த பட்டை லவங்கம் எல்லாம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு இந்த மட்டனையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அங்கிட்டு நான் முட்டையை வேக வச்சுருக்கேன். அந்தளவுக்கு இங்கே வேலை இங்கே கிடையாது, ஊரில் உள்ள அளவுக்கு. இது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. இந்த மிளகுத்தூள், சோம்பு தூள், மிளகு சீரகத்தூள், சோம்புத்தூள் இதை அடித்து வச்சுருப்பேன், இதையும் போட்டுக்கணும். இதை வந்து நாங்கள் அம்மியில் அரைப்போம். இன்றைக்கி அரைச்சி ஒரு ஆள் கொடுக்கணும். சூப்பராக இருக்கும் சமையல்லாம் நான் ஊரில் எல்லாம். இப்போ இஞ்சி இது பூண்டெல்லாம் இங்கே நான் அரைச்சி வச்சுக்குவேன். நான் இப்போ எல்லாத்தையும் போட்டு இங்கே கிண்டிக்கணும். அங்கே வந்து இது எல்லாத்தையும் சமைச்சி வச்சுட்டு போய் மாட்டுக்கடையில் போய் பொங்க வச்சு அங்கே சாமி கும்பிட்டு பொங்க கூறிட்டு வந்து தான் வீட்டில் சாம்பிராணி போட்டுவிட்டு அப்புறமேலுக்கு சாப்பிடுவோம். இது இப்போ நல்லா தண்ணி வச்சு குக்கர் வந்து ஒரு 3 5 விசில் வச்சுருங்க. நான் 5 விசில் வச்சுட்டேன். அது விசில் வரட்டும். நம்ம அதுக்குள்ளே அடுத்து அங்கிட்டு வேறு இதுக்கு வந்து கல் உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் அந்த கறியில எல்லாம் சாரும். எல்லாத்தையும் இது பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். நைட்டுக்கு ஆனோடனே என்ன செய்வோம்னா, அங்கே போயிட்டு வரிசையாக மாட்டுக்கடையில் வந்து காசு சேரும். ஒரு வருஷத்துக்கு இவ்வளோன்னு சேர்ந்துருக்கும். அதில் வந்து என்ன பண்ணுவோன்னா, எல்லாருக்கும் ஒரு வருஷம் சின்னமாக குண்டான் எடுத்து கொடுத்துருவாங்க. அதை வரிசையாக ஒரு இதை வந்து இன்னொரு வாட்டி அலசிக்கோங்க. நான் இப்போ மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன்ல, அதை அலசிக்கிறேன் நான் ஒரு வாட்டி. அப்போ தான் அந்த கவுச்சி போகும். நாங்கள்லாம் ஓடிக்கிட்டு திரிவோம் அங்கிட்டு இங்கிட்டு மாட்டு கொட்டாய்க்கு இங்கிட்டும். ஏன்னா அங்கிட்டு தான் போயிட்டு எல்லாத்தையும் அரிஞ்சு அலசுகிற வேலையெல்லாம் அந்த சைடு தான் நடக்கும். வீட்டுக்கு இங்கிட்டு அங்கேருந்து கொண்டுட்டு வர்றது எல்லோரும் தேவையான சாமானை எடுத்து கொண்டு கொடுக்குறது ரொம்ப பிஸியாக இருப்போம். நல்லா சொன்ன பேச்செல்லாம் கேட்போம். அன்னைக்கு நல்லா தீனி நிறையா இருக்கும்ல, அதனால் கரும்பை சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கும். எல்லாம் இங்கே வந்து இப்போ வந்து இதை பிசைஞ்சு சிக்கன் 65 இதை போட்டுக்கலாம். இதை போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது பிரியாணி அது இருந்துச்சு, அதெல்லாம் வேணாம், குழம்பு வச்சுட்டு 65 போட்டுக்கலாம்னு சொல்லியாச்சு. இப்போ இதுக்கு தான் நம்ம எப்போதுமே 65 பவுட்ரு, லெமனு, மிளகு சீரகத்தூள். இங்கிட்டு வந்து உருளைக்கிழங்கு நான் வேக போட்டுட்டேன். அப்படி தான் நாங்கள் செய்வோம். உருளைக்கிழங்கு வேக போட்டு வெந்த பிறகு நல்லா குழம்பு கொதிச்சோடனே இறக்குனோடனே போடுவோம். இது நம்ம வீட்டிலே பழுத்த லெமனு பாருங்கள். ஒரு லெமன் எவ்வளோ சாறு வருதுன்னு பாருங்கள்.
வரிசையாக எங்களுக்கு ஊருக்குள்ளே வந்து 3 தெரு இருக்கும். நடுத்தெரு, கீழே தெரு, மேலே தெருன்னு. நாங்கள் நடுத்தெரு தான். அதிலே ஒரு 100 மாடு, எல்லார் வீட்லேயும் 10 மாடு 15 மாடுன்னு இருக்கும். அந்த மாடெல்லாம் அந்த கிடையில கொண்டு கட்டி நைட்டெல்லாம் சாயந்தரத்துலேருந்து அச்சு அதெல்லாம் இந்த மருதண்ணி இருக்குல்ல, அந்த மரமே வெட்டி வெட்டி நாங்கள் கட்டை அதில் தான் சீவி இது பண்ணுவோம். அச்சு அடிப்போம். அச்சு அடித்து எல்லாம் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் அந்த சிக்கன் 65 போட்டு பவுட்ரு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு மிளகு சீரகத்தூள், இது மிளகு சீரகத்தூள் வீட்டில் அடித்தது. நான் இனிமேல் கூட இந்த 65 பவுட்ரு போடாமல் செய்யலான்ருக்கேன். ஏன் அதே போட்டு நம்ம எல்லாம் பவுட்ரும் போடுறோம், ஏன் அதை வேறு போடுவானேன்னு நினைக்கிறேன். சோம்புத்தூள் போட்டுங்க. போட்டுக்கிட்டு இப்போ நான் மஞ்சத்தூள் போட்டுங்க. இது நிறையா வாட்டி போட்டிருக்கு, இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்கிறேன். இது வந்து குழம்பு மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இது இப்போ இது இஞ்சி பூண்டு எல்லாமே அங்கே வந்து அப்போல்லாம் மிக்சி கிடையாது. எல்லாமே நாங்கள் வந்து அம்மியில் தான் அரைச்சி அரைச்சி கொடுப்போம். அங்கே எங்கள் அம்மா அரைக்கும், இல்லைன்னா நான் அரைப்பேன். அரைச்சி இப்போ பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். அம்மியில் அரைச்சி பண்ணுறதோட டேஸ்ட் வந்து இப்போ எங்கள் ஊர்லேயும் இந்த மசாலாலாம் அரைச்சி வச்சுருந்தாலும் அதை திருப்பி ஒரு வாட்டி அம்மியில் அரைக்கிறாங்க. சும்மா தண்ணி ஊற்றி சும்மா ஒரு வாட்டி நவட்டிட்டு அப்புறம் போடுறா. முட்டை ஒன்று போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு பெரட்டி ஒரு மணி நேரம் வச்சிட வேண்டியது தான். வச்சுருந்துட்டு அப்புறமேலுக்கு எண்ணெயை சூடு பண்ணி போட்டு எடுக்க வேண்டியது தான். அங்கே வந்து எல்லாம் பொங்கல் மாட்டுக்கடையில் வச்சு பெரிய ஒரு பெரிய இது மாதிரி அப்படியே அந்த சாதத்துலேயே ஒரு பெரிய இதாக கட்டிடுவாங்க. பல்லாங்கு மாதிரி கட்டி எல்லார் வீட்டு சாதம் மூணு மூணு ஆப்பம் அள்ளி போடுவாங்க. அதில் போட்டுட்டு வாழைப்பழம், திராட்சை, இது நிறையா பழம் போட்டு அந்த இது நெய், பால், தயிர் எல்லாம் அதில் ஊற்றி எங்கள் பெரியப்பா தான் பண்ணுவார் பூசாரித்தனம். அவங்க எதுக்கு வாயில் இதெல்லாம் பண்ணையில் வாயில் துணி கட்டிக்குவார். அப்புறம் எல்லாத்தையும் துணியெல்லாம் அவுத்துட்டு எல்லாம் வரிசையாக நிற்பாங்க. அவர் மட்டும் அங்கே அப்போ அங்கே நின்றுக்கிட்டு எங்கள் பெரியப்பா வந்து ஆடு மாடு பழுவ பழுவ பால் மோர் பெருக பெருக ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு கத்துவார். அதை நாங்கள் எல்லாருமே சொல்லணும். அதை எல்லோரும் சொல்லுவோம். சொல்லி முடிஞ்ச பிறகு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு அப்புறம் ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நினப்பேன், எங்கள் மாட்டுக்கு வந்து செஞ்சால் தேவலையே தேவலையே, யார் வீட்டு மாட்டுக்காச்சும் பண்ணுவாங்க. அந்த வருஷம் எங்கள் மாடு ஒரு சிவப்பு கலரில் ஒரு மாடு கன்றுக்குட்டி போட்டிருந்துச்சு. அதுக்கு போயிட்டு எண்ணெய் தேய்ச்சி அரப்பு வச்சு ரொம்ப சந்தோஷம் எனக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி அரப்பு தேய்ச்சி குளியாட்டினோடனே நான் இருந்த இருப்புக்கு அளவே கிடையாது, அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு இந்த சாதத்தில் ஒரு உருண்டை கொண்ட ஊட்டி அப்புறம் சாம்பிராணி போட்டு அப்புறம் மாட்டுக்கடையில் வந்து ஒரு சட்டி வச்சு நெருப்பு வச்சு அதை கொழியோர அந்த மாட்டுக்கடையே சுற்றி நல்லா இது இதே மாதிரி ஆடு மாடு பருக பருக பால் மோர் பெருக பெருக ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு கத்திக்கிட்டு வருவாள். வந்தோடனே அப்புறம் சாம்பிராணி போட்டுவிட்டு மாடை கட்டிட்டு அவங்கவுங்க பொங்க பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே வீட்டில் போய்ட்டு அந்த எங்கள் ஆத்தா தாத்தாவுக்கெல்லாம் இந்த சாமி கும்பிடணும்ல, இங்கே சமைச்சி வச்சுட்டு சாமிகிட்ட எடுத்து வச்சுட்டு வந்திருப்போம். அப்புறம் போய்ட்டு இல போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதுக்கு பிறகு சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் படுத்து தூங்குவோம் நாங்கள். இப்போ பார்த்துங்க இங்கே வந்து நான் எல்லாத்தையும் இப்போ குழம்புக்கு உள்ள மசாலா இது விசில் வந்துடுச்சு, 5 விசிலு. ரொம்ப ஜாலியாக இருக்கும். நான் நிறையா இங்கே எல்லாம் ஒன்றுமே இப்போ இங்கே எல்லாம் நான் அனுபவிக்கிறது கிடையாது. அதை நினச்சி பார்க்குற அந்த மெமரிஸ் மட்டும்தான் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. அதை மட்டும்தான் இப்போ எனக்கு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். அது மாதிரியெல்லாம் அந்த சுச்சுவேஷன்லாம் இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னா வீட்டுக்கு ஒரு மாடு தான் இருக்கும் இப்போல்லாம். அந்த மாதிரி எல்லாம் நிறையா வீட்டில் எல்லாம் ஒரே மணி சவுண்டாக இருக்கும். அப்படியே ஒரு ஒருத்தர் வீட்லையெல்லாம் ரொம்ப மாடு இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் ஒரு 4 5 கூட இருக்காது, ஒரு 4-5 இருக்கும். மற்ற வீட்லெல்லாம் நிறையா இருக்கும். வீட்டில் வந்து பால், மோர், தயிர், நெய் எதுவுமே குறைவா இருக்காது. இப்போ இந்த எல்லாத்தையும் போட்டு மசாலா போட்டோமா, இப்போ 5 கரண்டி இது குழம்பு மசாலா தூள், 3 கரண்டி மிளகாத்தூள் போட்டு நல்லா உப்பு கல் உப்பு போட்டு கொதிச்சோடனையும் இப்போ அந்த அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை போட்டு நல்லா நான் கொதிச்சோடனே இறக்கிற வேண்டியது தான். சுவையான மட்டன் குழம்பு ரெடி. இப்போ வந்து இது 65 இப்போ 1 ஹவர் ஊறிடுச்சு. இதை எடுத்து போட்டு நம்ம அரிஞ்சு வச்சுக்க வேண்டியது தான். அங்கே பார்க்குற வேலைக்கு இங்கே எல்லாம் இது பெரிய வேலையே கிடையாது, அந்தளவுக்கு இருக்குது. அப்போல்லாம் வந்து அது இப்போ இந்த மறுநாள் வந்து இந்த இதெல்லாம் எங்கள் ஊரில் வந்து அந்த மாடு கெடா எல்லாம் அவுத்து விட்ருவோம்ல, காலையில் பெயிண்ட் அடித்து மாலையெல்லாம் போட்டு நைட்டே கட்டி வச்சுட்டு வந்துடுவோம்ல. காலையில் தப்பு அடித்து அவுத்து விட்டு எல்லோரும் விரட்டிடுவாங்க. நாங்கள் எங்கள் மாடெல்லாம் அப்படியே கொண்டு வந்துடுறோம், கரும்பு இதெல்லாம். இந்த கன்றுக்குட்டிக்கிட்ட உள்ளது மட்டும் எங்கள் சித்தப்பா மகன் வந்து வந்து வீட்டில் வந்து அவுப்பான். ஏய் என்னடா இங்கே வந்து போ பெரியம்மா அப்படின்னுட்டு போ, பெரிய காமெடி. அது அப்புறம் பார்த்தா எல்லா அந்த மாடெல்லாம் அவுத்து விட்டோன்னே கோயிலில் ரெடியாக போட்டுருவாங்க. எங்கள் வீட்டுக்கு எதுக்கே உள்ள கோயிலில் அதில் விளையாட்டு வைப்பாங்க. ஃபுல்லாக ஊர் சனமே வரும் அங்கே. ஃபுல்லாக இந்த இது மொதல் நாள் வச்ச குழம்பு எல்லாம் அப்படியே இருக்குமா, அரிசி மட்டும் ஊற போட்டு எப்போயாச்சும் தான் அரைப்பாங்க. இந்த நம்ம மாதிரி டெய்லி இட்லி தோசையெல்லாம் கிடையாது. இப்போ இந்த இது இந்த முட்டை பணியாரத்துக்கு எல்லாம் ஊறினது எல்லாத்தையும் போட்டு இந்த மிளகாயை போட்டு ஃபஸ்ட்டு அடிச்சிடணும். அடிச்சுட்டு மற்றதெல்லாம் போட்டு அது கரகரன்னு வந்தோடனே மற்ற சோம்பு ஒரு நல்லா நிறையா போட்டுக்கிட்டு இதெல்லாம் போட்டு கரகரப்பாக அரைக்கணும். சும்மா நைஸாலாம் அரைக்கக்கூடாது. போட்டு அரைச்சிட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா இது கரண்டியால் போட்டு நல்லா அடித்து கலக்கணும். நல்லா கலக்கிட்டு அதுக்கு பிறகு நல்லெண்ணெய் ஊற்றி சுடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இது வந்து பெரிய அடுப்பில் வைக்க முடியலை, அதனால் சின்ன அடுப்புலேயே எப்போதும் வைக்கிறது நான். அது இந்த குட்டியாக இருக்குல்ல, அதில் வைக்கிறது. அதில் வந்து நான் வந்து அது மறுநாள் நான் மொதல் நாள் ஃபுல்லாக நம்ம நைட்டு கண்ணு முழிச்சிக்கிட்டு இப்படி கிடந்தேன்ல, அதனால் நான் போக மாட்டேன். நம்ம வீட்டுக்கு எதுக்கே இங்கேருந்தே பார்த்துக்கிறது, அப்படியே பார்த்துக்கிட்டு அங்கிட்டு. ஏன்னா என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து இடையில ஒடியாருவாளுவ, நான் வரலன்னுறது, வீட்டிலே படுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறதா. அப்போ வந்து அது விருந்தாளியெல்லாம் வருவாள் ஊர்லேருந்து. அப்போது நான் வந்து சின்ன ஒரு இந்த இந்த கோழி குஞ்சு, கலர் கோழி குஞ்சு விற்கும் தெரியுமா தெரியாதா? அது கலர் கலராக இருக்கும். அது வந்து ஒரு கோழி குஞ்சு ₹1. 5 ரூபாய்க்கு வாங்கி நான் 5 கோழி குஞ்சு வச்சுருந்தேன் முன்னாடியே. அதில் ஒரு 2 தான் மிஞ்சினுச்சு, மற்ற எல்லாம் செத்து போச்சு. அது நல்லா பெருசாக வந்துருந்துச்சு. அப்போ எங்கள் மாமா வந்தார். எங்கள் அம்மாட்ட வேணுன்னா இந்த மாமாவுக்கு அடிம்மா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் வெள்ளை கோழி அடிக்கக்கூடாது, விருந்து அடிக்க அப்படின்னு. இல்லை அடிம்மா அப்படின்ட்டு அதை வச்சு குழம்பு வச்சு அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே ஜாலியாக இருந்தோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஒன்று ஒன்றும் ஞாபகத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் சாயந்தரம் ஆனால் இது வேறு, என்னடா ப்ரைஸ் வாங்கலை அது இதுன்னு நம்மளை வச்சு ஓட்டுவா. அதுக்கு நான் ஒரு வழியாக வீட்டிலே இருந்துடுறேன். இப்போ இது இந்த உப்பும் போட்டுட்டோமா, தூள் உப்பு, இந்த 2 முட்டை ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு நல்லா அடித்து நல்லா கரண்டியால் வச்சு நல்லா அடிக்கணும், ஃபுல்லாக கலக்கிற மாதிரி. ஏன்னா சோம்பு தூள், மிளகாய், அந்த பச்சரிசி, புழுங்கலரிசி, அந்த கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே போட்டு நல்லா கலந்த மாதிரி நல்லா அடிக்கணும். மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலராக இருக்கும். இது வந்து எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த முட்டை விட்ற கோழி இல்லாததுக்கப்போ இந்த முட்டை பணியாரமும் செய்வாங்க, முட்டையும் அவிச்சு வைப்பாங்க. நிறையா ஊர்லெல்லாம் நிறையா பழக்க வழக்கங்கள் இருக்குது. இங்கெல்லாம் இதெல்லாம் எனக்கு நான் இன்னும் ஆனால் ஞாபகத்தில் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், நல்லா அடிக்க இது பண்ணணும், நல்லாயிருக்கும் இந்த இது முட்டை பணியாரம். இது என்றைக்கு செய்கிறோமோ செய்யலையோ அன்றைக்கி செய்வோம், மாட்டுக்கடை சாமி கும்பிட்ற அன்னைக்கு. நல்லா திருப்பி போட்டுக்கணும். அந்த சின்ன இதில் வச்சா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுனோம்னா கொஞ்சோண்டு வெந்தோடனே திருப்பி போடணும். இங்கே ஒன்று ஒன்று சில ஞாபகங்கள். இங்கே பாருங்கள், இங்கே தண்ணி தெளிச்சுட்டு ஒரு இலைய போட்டாச்சு. ஒரு ஒரு வாழைப்பழம் வச்சுட்டு முட்டை ஒன்று வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம சமைச்சதை வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். இந்த முட்டை பணியாரம் வச்சுக்கிட்டு நான் இங்கே இது மீன் நண்டு இதெல்லாம் அதெல்லாம் வாங்கலை. எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போட்டு இங்கே பிரட்டிக்கிட்டு கிடக்க முடியாதுன்னு நான் அவ்வளோவா வாங்கலை. ஊற்றிக்கலாம், சாமி கும்பிட்டு சாப்பிட வேண்டியதான். முடிஞ்சிச்சு மாட்டுப் பொங்கல். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
சாம்பிராணி போட்டுக்கிட்டு நீரில் ஆவிட்டு சாப்பிட வேண்டியது தான். இனிமேல் எங்கே இப்போ இனிமேல் விசேஷம் எதுவும் இருக்காது. இனிமேல் அந்த வைகாசி திருவிழா அதில் தான், அவ்வளோ தான். இப்போ நீரில் ஆவினா அவ்வளோ தான், சாப்பிட வேண்டியது தான். அவங்க சாப்பிட்ட மாதிரி நம்மளும் சாப்பிட வேண்டியது தான்.